பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தேர்தல் பரப்புரையின் போது பேசிய அந்த பேச்சு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தவறாக சித்தரிக்கப்பட்டு அதை காங்கிரஸ் கூட்டணி, இந்தி கூட்டணி இந்த தேர்தலுக்காக பயன்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வடசென்னை வேட்பாளராக மக்களை சந்திக்கும் பொழுது மக்கள் மனநிலை என்ன என்பதை அறிந்தவன். அதனால் தவறான ஒரு எண்ணத்தை மக்கள் மனதிலே விதைத்திருக்கிற இந்த செயலை கண்டித்தும் அதை விளக்கி கூறவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பாரத பிரதமர் அவர்கள் பேச்சின் போது என்ன சொன்னார் என்று சொன்னால், ஏப்ரல் 5ஆம் தேதி வெளியிட்ட காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கோடிட்டு காட்டி, அதாவது அது தாஜா செய்கின்ற அரசியலை காங்கிரஸ் முன்னெடுக்கிறது, பிரிவினைவாத அரசியலை காங்கிரஸ் முன்னெடுக்கிறது என்பதைத்தான் மையப்படுத்தியிருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சியின் பாதையிலே அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறது. ராஜா அரசியலை செய்வதில்லை, செய்ததும் இல்லை, செய்ய போவதும் இல்லை என்பதை சொல்லி மக்களுக்கு சில விஷயங்களை அவர் உணர்த்தி இருக்கிறார். அந்த அறிக்கையின் வாயிலாக அவர் அறிந்து கொண்டதை மக்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதற்கு அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது ஜின்னாவின் முஸ்லீம் லீக்கால் மதங்களுக்கிடையே பிரிவினை ஏற்பட்டு நாடு துண்டாக்கப்பட்டது. இப்பொழுது காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி சமூக பொருளாதார கணக்கெடுப்பும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுப்போம், அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவோம் என்பதை போல அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். உழைத்து சம்பாதித்த மக்களிடமிருந்து சொத்துக்களை பிடுங்கி யாரிடமோ தருவதற்காக இந்த திட்டத்தை போடுகிறார் என்று தான் சொல்றார். அதாவதுங்க, இப்போ ஒருத்தர் வந்து உழைக்கிறார், நல்லா படிச்சிருக்கிறார், நிறைய சம்பாதிக்கிறார், நிறைய சொத்துக்கள் வாங்கியிருப்பார், வீடுகள் வைத்திருப்பார். ஒருவருக்கு சரியான எஜுகேஷன் படிப்பு இருக்காது, அவர் ஏழ்மை நிலையில் இருப்பார். இதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப காங்கிரஸ் வந்து 1963லயும் 70லயும் இந்த சொத்துக்கள் வந்து கம்பல்சரி, அதாவது என்ன பண்ணாங்கன்னா கம்பல்சரி டெபாசிட் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதாவது என்னன்னாக்கா, யாராவது வந்து வரி செலுத்துவோர், சொத்து வைத்திருப்போர், இவர்கள் எல்லாம் என்ன செய்யணும்னாக்கா, அது அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் வந்து 18% அவங்களுடைய வருமானத்துல கம்பல்சரியா பிக்சட் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க 1963லயும் 74லயும். இப்போ அதை போல இப்பொழுது வருமானம் பாடுபட்டு சம்பாதித்து உழைத்து சம்பாதித்த ஒரு கூட்டம் அவர்களிடமிருந்து புடுங்கி யாருக்கோ கொடுப்பதற்காக திட்டம் வகுத்திருக்கிறது காங்கிரஸ். இது மாவோயிஸ்டுகளின் செயல், கம்யூனிஸ்டுகளின் செயல் அப்படின்னு அவர் கோடிட்டு சொல்றார். எதற்காக சொல்றாருனாக்கா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லோரும் சமம், எல்லோரும் வளர வேண்டும், இதுதான் அவங்களுக்கு தாரக மந்திரம். இது ஒரு சாராருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக பொருளாதார கணக்கெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிற செயல் இது ஒரு பிரிவினவாதம் தான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமாக சாதிகளை தூண்டிவிட்டு வந்து ஒரு பிரிவினைவாதத்தை இந்திய மக்களுக்குள்ளாக ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழலை தான் காங்கிரஸ் உருவாக்குறது என்றுதான் அவர் சொன்னார். இவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக இவர் வந்து பாரத பிரதமர் பேசிட்டாரு, இதை வந்து சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி சிறுபான்மையினருக்கு கொடுத்துட போறாங்கன்னு பேசிட்டாரு. ஊடுருவல்காரர்களுக்கு கொடுப்பதற்காக கொடுக்க நேரிடும் அப்படின்னு தான் சொல்லி, ஊடுருவல்லாம் யாரும் தெரியும், வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு ஊடுருவி வர்றவங்க, பாஸ்போர்ட் இல்லாம உள்ள வர்றவங்க, இங்க வந்துட்டு இங்க இந்திய மக்களுடைய வருமானத்தையும் சுரண்டல், அவங்க உழைப்பையும் சுரண்டுகின்ற ஒரு சூழல் ஏற்படுத்துவதற்காக தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில தான் அந்த கிரிட்டிசிசமே பண்ணியிருக்கிறார். ஆனா இவர்கள் தவறாக சித்தரித்து பாரத பிரதமரை சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவோ அல்லது வந்து ஒரு லிங்குவிஸ்டிக் மைனர் வந்து மொழிவாரியான சிறுபான்மையினருக்காகவோ எதிராகவோ பாரத பிரதமர் ஏதோ கருத்து தெரிவித்திருக்கார் என்பதை போல ஊடகங்கள்லேருந்து இந்த சமூக வலைதளங்கள்லேருந்து பொதுமக்கள்கிட்ட போய் சேர்கின்ற பொழுது அப்படி இருக்கு. இன்னொன்னு சொன்னார் அவர், அது என்ன சொல்றாருனாக்கா, இவங்க என்ன காங்கிரஸ்ல ஒரு சொல்றாங்கனாக்கா, ஆர்டிகல் 15, 16, 25, 26, 28, 29, 30 இதெல்லாம் வந்து இப்போ சிறுபான்மையினருக்கு சார்ந்தது. இந்த சட்டங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். அப்படின்னா காங்கிரஸ் மட்டும்தான் பாதுகாத்திருக்காங்களா? இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சி பாதுகாக்கலையா? சிறுபான்மையினருக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? ஏதாவது சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கா? இவர்கள் வேண்டுமென்றே அந்த காலத்துல மதவாத அரசியலை எடுத்து நாடு துண்டானது. இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாகவும் சமூக பொருளாதார கணக்கெடுப்பின் மூலமாகவும் இந்த தாஜா பண்ணுகிற அரசியலை, அதாவது ஒருத்தங்கிட்ட வந்து உனக்கு இதை தர அதை தரேன்னு சொல்லி ஓட்டு வாங்குறது, உன்னை நான் பாதுகாக்கிறேன், யாருமே பாதுகாப்பு இல்லாதது போல. அதான் ஒரு முஸ்லீம் அன்பர் அழகா பேசியிருந்தார் ஒரு வீடியோல. அப்போ வந்து யூபிலையும் மற்ற மாநிலங்கள்லையும் இஸ்லாமியர்கள் வாழ்றாங்களே, அவங்கெல்லாம் என்ன எப்படி வாழ்றாங்க, அவங்கெல்லாம் வாழலையா? அப்போ இவங்க பாதுகாப்புனாக்கா இவங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் பாதுகாப்பா என்பதெல்லாம் கேட்டிருந்தார். நம்ம அருமையாக கேட்டிருந்தார். அதைத்தான் கோடிட்டு சொல்றோம். 10 ஆண்டு கால ஆட்சியில எந்த விதமான இடைஞ்சல்களும் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ மற்ற சிறுபான்மையினருக்கோ கொடுத்ததில்லை. ஆனால் ஊடுருவல்காரர்கள், தீவிரவாதிகள், இவர்களுக்கு நிச்சயமா ஒரு நாட்டின் சட்டத்திட்டங்கள் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கே தவிர வேற எதுவும் தவறாக செய்யவில்லை. இவர்கள் காங்கிரஸ் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல, தேர்தல் அறிக்கையில குறிப்பா இந்த விஷயங்களை சொல்லி பிரிவினைவாதத்தை தான் தூண்டுறாங்க. அதனால உழைக்கும் வர்க்கத்துக்கும் அந்த உழைக்காமலே வந்து அதை அனுபவிக்க போகிற அந்த மாதிரி செய்ய போகிறோம் என்று சொன்ன செயல் வந்து கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்டுடைய செயலாகத்தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. தவிர ஒரு தவறான விஷயங்கள் சொல்லலை. இதை பொதுமக்கள்கிட்ட சொல்லணும், இதை கருத்தை நாங்கள் வந்து பகிரணும் என்பதற்காக தான் இந்த ஊடகவியல் சந்திப்பு. மற்றபடி வந்து எதுவுமே நல்லெண்ணத்துல தான் செய்யப்பட்டிருக்கு. நீங்க காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோ என்கிட்ட ஃபுல்லா இருக்கு, என்கிட்ட இருக்கு. இது ஃபுல்லா நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட சாரார்களுக்கு மட்டுமே அவர்கள் வந்து இந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்திருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தார், இவர்களுக்கெல்லாம் பண்றது சிறுபான்மையினர் இப்படி சொல்றாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையினராக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினர் இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பட்டியலினத்தாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவாக எல்லாத்தையும் அவங்கவுங்களுக்கு இருக்கிறது. இப்போ இடஒதுக்கீடு இருக்கா? இருக்குது, அது அப்படியே இருக்கு. ஒன்று யாரும் டிஸ்டர்ப் பண்ணல, எதுவும் கொடுங்கல. அது மாதிரி எல்லாவற்றையும் பார்க்கின்ற ஒரு அரசாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டு காலமாக இருந்தது என்பதான் அவர் சொல்லியிருக்காரு. தவிர நீங்க குறிப்பிட்டு ஓட்டு வங்கிக்காக இவர்களுக்கிட்ட வந்து நீங்க வந்து ஓட்டு வாங்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நாங்க பாதுகாப்போம், பாதுகாப்பா இருப்போம்னு சொல்றது, பாதுகாப்பு இல்லாம பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி சொல்றதுன்றதெல்லாம் ஒரு வெளி வேஷம். அதைத்தான் வந்து அவர் கோடிட்டு காட்டினார் நான் சொல்ல விரும்புறேன். ஏதாவது கேள்வி? நிச்சயமா அது வந்து எப்படின்னா பிரிவினையை தூண்டும் என்பது தானே சொல்ல வர்றாரு. பாரத பிரதமர் என்ன சொல்றாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா நீங்க வந்து அதுல வந்து பல குழப்பங்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும். அதனால வந்து அது மாதிரி அந்த மாதிரி சமூக பொருளாதார கணக்கெடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்போம், நிச்சயமா பிரிவினவாதத்தை தூண்டும், ஒரு சமநிலையை உருவாக்காது, அந்த அந்த பிரச்சனை வரும் என்பதை தான் அவர் சொல்றாரு. அதனால அது நிச்சயமா அவங்க முதல்ல சொன்னதுதான், காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல ஃபர்ஸ்ட் சொன்னதே தான். சோசியோ எக்கானமிக் சென்சஸும் இந்த மாதிரி ஜாதிவாரி சென்சஸும் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல முடியாது, எல்லா சாதி வாரியாக இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு, அது நல்லா தான் போயிட்டு இருக்கு. இவங்க அந்த கணக்கெடுப்பு எடுத்து நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்னு போது கணக்கெடுப்பு அவங்க என்ன சொல்ல வராங்க, ஒரு சாதி வாரியாக கணக்கெடுக்கிறோம், சமூக பொருளாதார வாரியாக கணக்கெடுக்கிறோம். ஒருத்தர் வந்து 1 லட்ச ரூபா வச்சிருப்பாரு, ஒருத்தர் வெறும் 10 ரூபா வச்சிருப்பாரு. 1 லட்ச ரூபா வச்சிருக்கிட்டு புடிங்கி இவர்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு உழைக்கிற மக்களை உழைக்கிறதுக்கான வேலையை செய்ய வைக்கணும். நீங்க வந்து புடுங்கி கொடுக்கறதுல எந்த விதமான பலனும் இல்லைன்னு தான் அவர் சொல்ல வர்றாரு. நீங்க அந்த மாதிரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா அது வந்து தேவையற்றது. இப்ப நீங்க உழைக்காம இருக்கிறவங்களை நீங்க உழைக்காமலே இருங்கன்னு சொல்ற மாதிரி, இலவசத்தை கொடுத்து ஏமாத்துற மாதிரி அவர்களையும் உழைக்க வைத்து மேலே கொண்டு வாங்க, படிக்க வைங்க, மேலே கொண்டு வாங்க, எல்லோரையும் சமநிலையை கொண்டு வாங்க, பொருளாதாரத்தில் எல்லோரும் உயர வேண்டும் தான் சொல்றாரு. தவிர இது வந்து குறிப்பா வந்து இந்த தமிழ்நாட்டுல சாதிகள் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுத்து கொடுத்து தான் இருக்கிறாங்க. அதுக்குள்ள அவர் போகவே இல்லை. இவருடைய எண்ணத்தை சொல்றாரு அவர். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். கூட்டணின்றது வந்து தேர்தல் கூட்டணி, இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் எல்லாமே ஏற்றுக்குவாங்கன்னு அவசியம் கிடையாது. நான் இவர் என்ன இந்த தற்போதைய சூழல், தற்போதைய பிரச்சனை என்னன்னா, இதன் அடிப்படையில ஒரு பிரிவினத்தை தூண்டுறாங்க, ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கிக்காக இவர்கள் வந்து வேஷம் போடுறாங்க என்பதை தோலிருத்து காட்டுவதற்காக தான் அதை சொல்லியிருக்காரு அவர். இப்போ ஒரு உதாரணம் சொன்னார் அவர். என்ன சொன்னார்னா, இந்த திரிணாமுல் காங்கிரஸ்ல ஷாஜகான் தலைமையில சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கு, நகைகள்லாம் பிடுங்கப்பட்டிருக்கு, நிலங்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது பெண்கள் வந்து நகைகள்லாம் அடமானம் வச்சு அதெல்லாம் மீட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால தாலிக்கு கூட வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. இது அந்த மாதிரி இதுல கோடிட்டு காட்டுறாரு. அதாவது இவங்க இந்த மாதிரி பண்றதுனால ஒருத்தர் ஒருத்தர் சொத்தை வந்து ஏற்கனவே அவங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, டெபாசிட் ஸ்கீம் வச்சாங்க. அப்புறம் வந்து என்ன ஒரு நிறைய சொத்து வச்சிருக்கவங்க பட்டியல் எடுத்த, நீ 2 வீடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வீடு தான் ஒன்று வச்சிருக்கணும், நீ வந்து இதுக்கு மேலே வருமானம் வச்சு இவ்வளோ இவ்வளோ வச்சு, அப்போ உழைக்கிறவனும் உழைக்காம போயிடுவான். நீங்க இருக்கிறவன்ட்டு இருந்து பிடுங்கி இல்லாத ஒன்று கொடுக்கும்போது உழைக்கிறவன் உழைக்காம போயிடுவான், உழைக்காம இருக்கிறவனும் உழைக்காமலே இருந்துருவான், எல்லாமே கிடைச்சிருச்சுன்னு. அது மாதிரி தவறான கொள்கைகளை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது தவறு. இது வந்து வந்து தாஜா அரசியல்னு சொல்றாரு. அதாவது அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், அது தாஜா அரசியலை பண்றாங்க. அந்த மாதிரி அரசியல் நாங்கள் பண்ண மாட்டோம்னு தான் சொல்றாரு. நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த மாதிரி சொல்றாங்கன்னாக்கா சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று கேட்பது அவர்கள் அவர்களை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கும் அவர்கள் அவர்களுடைய சாதி அடிப்படையிலான சில கணக்குகளை பார்ப்பதற்காக இருக்கும். அது நமக்கு தெரியாது. நம்மளை பொறுத்தவரை எல்லோருக்கும் ஒரு சமமான ஒரு ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம். அண்ணாமலை சொன்னது வந்து உண்மை. இவர் வந்து விவரம் தெரியாம பேசுறாரு. கணத்தை காணும்னா காணும் தான் சொல்லுவோம். பாஜகவுக்கு துணை இருக்குதா? நீங்க நம்புறீங்களா? நீங்க அவர் போவார், உங்களுக்கு யதார்த்தம் புரியும். ஆளுங்கட்சிக்கு இங்க இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொறுத்தானு உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வந்து அகற்றணும்னு சொல்லி தானே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் போராடிட்டு இருக்கு தலைவர் அண்ணாமலை தலைமையில. அது எப்படி அவர் வந்து சொல்லுவாரு? அவரு அரசியல் பண்றாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு வேணும் இல்லையா? அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்குது, அதுல நாங்களும் வேலை செய்யறோம், அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் தெரியும். வேற வேற என்ன சொல்ல முடியும்? அவரு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டுன்னு சொல்ல முடியுமா அவரால்? மாத்தி தான் சொல்லணும். அதனால அவர் அரசியலுக்காக செய்கின்ற ஒரு கருத்து புகார். அதாவதுங்க, நாங்க 2 விஷயம் தான் சார் வச்சிருக்கிறோம். அதாவது எல்லா தொகுதியிலும் நிறைய போயிருக்கு. நான் என்னுடைய தொகுதியை பொறுத்து சொல்றேன். ஏன்னா தலைவர் அண்ணாமலை தொகுதியில 1 லட்சம் சொல்லியிருக்காரு. என்னுடைய தொகுதியை பொறுத்து சொல்றேன். நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னாக்கா, ஒரு பூத்துல எத்தனை வாக்குகள் வந்து பதிவேற்றம் செய்யப்படாம விடுபட்டிருக்கோ அவங்க பேரு, அவங்க ஓட்டர் ஐடி, இதை நாங்கள் வந்து கலெக்ட் பண்றோம். கலெக்ட் பண்ணிட்டு ஒரு புகார் கொடுக்க போறோம். இது வந்து சிம்பிள் ப்ராசஸ் இல்லை, உங்களுக்கு தெரியும். 1456 பூத்தில் நாங்கள் கலெக்ட் பண்ணணும் சொல்லியிருக்கிறோம். கலெக்ட் பண்றோம், கம்பேர் பண்றோம். இந்த வந்து தேர்தலில் புது தேர்தல் வாக்காளர் பட்டியல் இல்லை, இதுக்கு 3 மாசம் முன்னாடி போட்ட வாக்காளர் பட்டியல் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கவுன்சிலர் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால எல்லா பேரையும் எடுத்து நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அனுப்புகிறோம். அனுப்பிட்டு இவர்களுடைய பெயர் புதிய வாக்காளர் பட்டியலில் ஏன் இடம்பெறவில்லை என்ற காரணத்தை சொல்லுன்னு கேட்க போறோம்.
அவங்க காரணம் சொல்லணும். நீங்க பார்க்கல, பார்த்துருந்தா உங்களுக்கு ஓட்டு வந்திருக்குன்றது ரெண்டாவது. நாங்க பார்க்கல, ஓட்டு வரல, நாங்க ஓட்டு போடல, ஓகே. நீ ஏன் எடுத்த, என்ன காரணத்துல என் ஓட்டை எடுத்தீங்க? நான் செத்துட்டேன்னு சொல்றியா, இல்ல வந்து நான் ஊரை விட்டு ஓடிட்டேன்னு சொல்றீங்களா, இல்ல என்ன எனக்கு ஓட்டே வேணாம் நான் எழுதி கொடுத்தேன், என்ன சொல்றீங்க, எதுக்காக அந்த பேர் எடுக்கு? அப்போ அதிகாரி அந்த அந்த வாக்காளர் பட்டியலை எடுத்த வேண்டுமென்றே எடுத்தாரா, திட்டமிட்டு சதி செய்து எடுத்தாரா, யாராவது சொல்லி எடுத்தாரா, அவர் விருப்புல எடுத்தாரா, இல்ல கவனக்குறைவா எடுத்தாரா, இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஸ்டெப் தேர்ட் ஸ்டெப்லாம் இருக்காது, அப்புறம் பார்த்துக்கலாம். இது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம். இதுதான் எங்களுடைய பிளான் ஆஃப் ஆக்ஷன். பதிவு.
வாக்குப்பதிவு நேரத்தில் அவங்க வந்து எவ்வளோ தடவை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், எல்லாம் கொடுத்துருப்பாங்க சார், எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் தான் சொல்றேனே, நாங்களே கவனக்குறைவா விட்டுட்டோம் கூட வச்சுங்க. ஒரு வாக்காளர், சாதாரணமான ஒரு வாக்காளர் 3 மாசத்துக்கு முன்னாடி நான் பார்த்துட்டேன் தேர்தல் பட்டியல் இருந்துச்சு இருக்குன்ற நம்பிக்கையில் அவர் பாட்டு போவாரு. திடீர்னு உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவார் அவர்? அவர் வந்து எங்கிட்ட முறையிடுறாருல்ல. இப்போ எல்லாருமே வந்து எங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் எங்க பட்டியலே இருக்க மாட்டாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டரா இருப்பாங்க அவங்க. எங்க கட்சிக்காரங்கன்னா நீங்க சொல்லுங்க, நான் சொல்லேன், எங்க கட்சிக்கார பேர் விட்டாங்க நாங்க பார்க்காம விட்டோம்னு சொல்லலாம். அதுவும் நிறைய நடந்திருக்கு. நாங்க பார்க்காம விட்டுட்டோம், நம்ம போய் இது வந்து சரியா பண்ணாம கூட விட்டுருக்கலாம், அது வேற விஷயம். நாங்க சொல்றதெல்லாம் முன்னாடி நடந்த விஷயத்தை தான் சொல்றோம். ஏன் எடுத்தீங்கன்னு தான் கேட்கறோம். இல்ல, அது பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தாஜா அரசியலுக்கானது. ஒருத்தர் வந்து உனக்கு இதை செய்யறேன் அதை செய்யறேன் உன்னை பாத்துக்கிறேன் நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டு போடு அப்படின்னு கேட்கறது. அதாவது குறிப்பா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு தரோம்னு சொல்லி அவங்க வாக்கு வங்கியை அப்படியே எடுத்துக்கொள்வதற்காக நாங்க அதுதான் பாரத பிரதமர் அதை சுட்டி காட்டுறாரு. நீங்க அவர் அசாமில் இருக்க ஒரு பாகிஸ்தானுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொன்னா அவருடைய கண்ணோட்டத்தில் அப்படி இருந்திருக்கலாம், எங்களுக்கு தெரியல. பாரத பிரதமருடைய கண்ணோட்டம் இதுதான். நீங்க எது தாஜா அரசியல் பண்றீங்க, எல்லாருக்கும் பொதுவான ஒரு அரசியல் சொல்லுங்க. நாங்க சொல்றோம் இல்லையா, ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்றோம் இல்லைங்களா, பொது சிவில் சட்டம்னு சொல்றோம் இல்லைங்களா, எல்லோருக்கும் பொதுவானது நாங்க சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து வேண்டான்றாங்க அவங்க. இல்ல இவர்கள் தான் முக்கியம், இவர்களெல்லாம் முக்கியம் இல்லை, பெரும்பான்மை முக்கியம் இல்லை, சிறுபான்மை தான் முக்கியம். அப்படி சொன்னாதான் அவங்களுக்கு மொத்தமான ஓட்டு வரும், வாக்கு வங்கி அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு கணக்குல பேசுறது தவறான அரசியல், அது பொய்யான அரசியல். உண்மையான அவங்களுக்கு பாதுகாப்பு அவங்க இல்ல. பாரத பிரதமர் நரேந்திர மோடியினோட ஆட்சியில் தான் அவங்க பாதுகாப்பா இருந்தாங்கன்றதை பதிவு செய்வதற்காகத்தான் அதை சொல்லியிருக்காங்க. தேர்தல் வாக்கு எண்ணப்படும், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்தவரை இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நாளாகும். இப்போ வந்து தேர்தல் எண்ணி தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு கூட தேர்தல் மறுதேர்தல் நடத்தலாம், இதில் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. பட் இது முறையான விஷயங்கள் நாங்கள் வந்து சேகரித்து கொடுத்து அவ செய்யலைனாக்கா நாங்கள் கோர்ட்டுக்கு போய் அதுக்கு பிறகுதான் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த விடுபட்ட வாக்குனால பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்கல்ல, பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதானே நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த தேர்தலை வந்து ரத்து செய்யணுமா இல்லை இது பண்ணணுமா அப்படியெல்லாம் பார்ப்பாங்க.
வெற்றி அறிவிக்கப்பட்டது.
எனக்கு வெற்றி அறிவிக்கப்பட்டாலா?
கட்சி யாராவது அறிவிக்கப்பட்டாங்க?
இல்ல இல்ல, யாருக்கு அறிவிக்கப்பட்டாலும், யாருக்கு தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பா கோர்ட்டுக்கு போறது இயற்கை தானே. இப்போ இந்த வாக்கு நீக்கத்தினால வேட்பாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா, தோற்றவர்களா இருந்தாலும் சரி ஜெயித்தவர்களா, ஜெயித்தவர் என்ன சொல்வாரு, எனக்கு இன்னும் வாக்கு அதிகமா வந்திருக்கும், எனக்கு கம்மி பண்ணிட்டாங்க. ஜெயிச்சவர் நார்மலா போக மாட்டாரு. தோத்தவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா போவாங்க.
தலைவர் அண்ணாமலை போகும்போது நான் கேள்விப்பட்டது தான், நான் நேரில் பார்க்கல. தலைவர் அண்ணாமலை இப்போ ரோட் ஷோ போகும்போது அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய வரவேற்பு. தலைவருக்கு வந்து அவ்வளோ தமிழ்நாட்டை தாண்டி அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னும் போது எங்களுக்கு பெருமையாக இருந்துச்சு. கேள்விப்பட்டோம், ரொம்ப அதிகமான ஒரு வரவேற்பு. சார், தமிழ்நாட்டை போல தான் சார் அந்த தென் மாவட்ட தென் இந்தியாவிலையும் வந்து உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கு. அதாவது நீங்க எல்லாருமே வந்து இங்க அது வேற்று மாநில கட்சி, இது வந்து தமிழ்நாட்டுக்கான கட்சி இல்லைன்ற மாதிரியே ஒரு மாயை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போதான் மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள், ஊழலற்ற ஆட்சியை தர முடியும்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்லோவா ஸ்ப்ரெட் ஆகி இப்போ ஃபாஸ்டா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த கேரளாவிலையும் சரி, கர்நாடகத்திலையும் ஏற்கனவே இருக்கிறாங்க. கேரளாவில் வளர்ச்சி அதிகமாயிட்டே இருக்கு. அதுல ஒன்றும் மாற்று கருத்துல தலைவரே அதுக்கு ஒரு உதாரணம். தலைவர் போகும்போது அமோக வரவேற்பு கொடுத்துருக்காங்க இளைஞர்கள். 40 தொகுதியில ஜெயிக்கணும் தான் ஒருத்தர் ஒரு கட்சி போட்டிடும். அதுதான் எக்ஸிட் போல்ல 19 ஏன் குறைக்கிறீங்க? எக்ஸிட் போல்ல நாங்கள் 40 கூட சொல்லியிருப்போம். எனக்கு அது தெரியாது, இருந்தாலும் சொல்றேன்.